வணக்கம் மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? மக்களே, நம்ம பிறப்பு முதல் இறப்பு வர மாறாமல் கிடைக்கிற ஒரே அன்பு அம்மாவுடைய அன்பு தான். அம்மா கோவப்படுறாங்களே அப்படின்னு கேட்கலாம், அதுவும் ஒரு அன்பு தான். அம்மா கண்டிக்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், அதுவும் ஒரு அன்பு தான். அம்மா அடிக்கிறாங்களே அப்படின்னு கேட்கலாம், அதுவும் அக்கறையால் உங்களை அடிக்கிற அன்பு தான். அது போலி அல்ல, நிஜம். ஆனால் அம்மாக்கள் பெண் பிள்ளைகளை கொஞ்சம் ஓவராகத்தான் கண்டித்து வளர்ப்பாங்க. ஏன் தெரியுமா? தொலைநோக்கு பார்வை. பின்னால் அதுக்கு நல்லா இருக்கணும், கெட்டிக்காரத்தனமாக இருக்கணும், நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும், பெற்றோருக்கு பெருமை சேர்க்கணும், இன்னும் எத்தனையோ. ஆனால் அப்பா அம்மார்கள், சில அப்பா அம்மார்கள் பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து ரொம்ப பிரியமாக போலித்தனமோ உண்மைத்தனமோ வளர்ப்பாங்க. ஏன் தெரியுமா? தனக்கு முன் தன் மனைவி இறந்து போனால் தன்னை பார்த்து கொள்ள தாய், தாய்க்கு பின் தாரம், தாரத்துக்கு பின் பெண் குழந்தைகள் என்ற சுயநலம்தான் முக்கிய காரணம். ஆனால் குடும்பத்தில் தந்தையோ ஒரு சின்ன பிரச்சனையில் மாட்டிக்கொண்டாலும், பொது பிரச்சனையில் மாட்டிக்கொண்டாலும், பணப்பிரச்சனையில் மாட்டிக்கொண்டாலும் அப்படியே பிள்ளைகளை தாயிடம் விற்றுவிட்டு விற்றுவிட்டு சென்று விடுவான் அந்த தந்தை. எதற்காக தெரியுமா? தன் நலத்தை காப்பதற்காக. அப்பொழுது அந்த தாயின் சூழ்நிலை எப்படி இருக்கும் தெரியுமா? நடுக்கடலில் குழந்தைகளுடன் அந்த தாயையும் தூக்கி வீசி எறிந்துவிட்டு போனானே அந்த கணவன். ச்ச, நம்ம மட்டுமா, நம்ம பிள்ளைகளும் இருக்கே, அதுகளையாவது காப்பாற்றணுமே அப்படின்னு மனசு வந்து பிள்ளைகளை இழுத்துட்டு தட்டு தடுமாறி கரை வந்து சேருவார் அந்த தாய். பிள்ளைகளுக்காக தான் மட்டும்தான் என்று நினைத்திருந்தால் அத்தோடு வாழ்க்கையை முடித்து அந்த கடலுக்கே இரையாயிருப்பார் அந்த தாய். எதற்காக நீந்தி வந்தார்? நீந்த தெரியாமல் நீந்தி வந்தார். பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளின் நலனுக்காக. அதோடு போய்விடாது. அந்த குடும்பத்தின் சுமை அத்தனையும் ஒரு தந்தை சுமக்கும் சுமை அத்தனையுமே இரட்டிப்பாகிவிடும் அந்த தாய்க்கு. பிள்ளைகளின் சுமையும் அந்த பிள்ளைகளின் தந்தை சுமக்க வேண்டிய அத்தனை சுமையும் அந்த தாயே சுமக்க வேண்டிய கட்டாயத்தில் ஆளாக்கப்படுகிறார். கெத்துடன் கௌரவமான வாழ்க்கை வாழ்கிறாள் அந்த தாய் தன் பிள்ளைகளின் நலத்துக்காக. அவைகளை நல்லபடியாக ஆளாக்கி நன்கு படிக்க வைத்து நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற நம்பிக்கை ஒன்று மட்டும்தான் அந்த தாயின் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த தந்தை மறந்து விடுவான். அதுதான் ஆண்கள். நான் சொல்றது சில ஆண்களை மட்டும்தான், எல்லோரும் அப்படி கிடையாது. என்னதான் இருந்தாலும் தாய் தாய்தான், தந்தை தந்தைதான். தாய்க்கு நிகர் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது.